உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஸ்ரீ சிவா டைரக்ஷனில் தலா அஜித்துடைய விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ இப்போ இந்த படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவான அப்டேட் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஸ்வாசம் படத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு எமோஷனல் டிரைவன் ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரியும், அந்த அஞ்சு ஃபைட் சீக்வன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெயினில் இருக்க மாதிரி ஷூட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நடிகை நயன்தாரா அவர்கள் பார்த்தீங்கன்னா நிரஞ்சனா அப்படின்ற ஒரு கேரக்டரில் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்டும், இந்த படத்துக்கான கதை எங்கே நகருது அப்படின்னு கேட்டிங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்ட்ல கொடுவிரல் பட்டி அப்படின்ற ஒரு வில்லேஜில் தான் இந்த படத்துக்கான கதை நகருது அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸும் கொடுத்துருக்காங்க படத்துடைய டீம். நம்ம எல்லாருக்கும் தெரியும் டேரக்டர் சிவா மற்றும் தலா அஜித் இவங்க ரெண்டு பேர் காம்போல பார்த்தீங்கன்னா உருவாகிற நாலாவது படம் இது அப்படின்றதும், அது மட்டும் இல்லாமல் தலா அஜித் மற்றும் நயன்தாரா இவங்க ரெண்டு பேர் காம்போல உருவாகிற நாலாவது படமும் இந்த விஸ்வாசம் அப்படின்றத நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ இந்த படத்துக்கான அஃபிஷியல் மோஷன் போஸ்டர் ரிலீஸ் ஆனதுலேருந்து இந்த படத்தை எப்போ பிக் ஸ்க்ரீனில் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த விஸ்வாசம் படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்க எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணுங்க. நம்ம டி இமான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காங்க. ஸோ ரோபோ சங்கர், யோகி பாபு அப்படின்னு பல காமெடி ஆக்டர்ஸ் இதில் இருக்காங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு வீரம் படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தலையுடைய ஒரு பக்கா கிராமத்து சப்ஜெக்டாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தலா அஜித் ரெண்டு கெட்டப்ல நடிக்கிறாரு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா படத்துக்கான எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப் மேலே கொண்டு போகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். சரி, நீங்கள் இந்த விஸ்வாசம் படத்துக்காக எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ் எங்களோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.